இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் ஹனுமந்த் ரமேஷ். இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. இவர் சிஆர்எஃப் பணியில் சிறப்பாக செயல்படாத காரணத்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதனை அடுத்து சொந்த ஊரான பெந்துர்த்தியில் வசித்து வரும் ரமேஷ் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்துள்ளார். ரமேஷுக்கும் அவருடைய காதலிக்கும் அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஆசை ஏற்பட்டுள்ளது. இதனால் காதலிக்கு போலீஸ் எஸ்ஐ உடை அணிவித்து அவருடன் சென்று பல இடங்களில் மாமூல் வசூலித்துள்ளார். மேலும் வேலையில்லாத இளைஞர்களை சந்தித்து ரயில்வே போலீஸ் துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் முப்பது பேரிடம் மூணு கோடி ரூபாய் வரைக்கும் வசூலித்துள்ளார். ஆனால் பணம் கொடுத்த இளைஞர்களுக்கு பல மாதங்களாகியும் வேலை வாங்கி தரவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட அவர்கள் போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தனர். இதனையடுத்து போலீசார் இவர்களை கண்காணித்து நேற்று ஹைதராபாத்தில் காதலியுடன் சுற்றித் திரிந்த போலீஸ்காரரை கைது செய்து அவரிடம் விசாரித்தனர். இதில் ரமேஷுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு மனைவிகளும் இருக்கிறார்களாம். அவர்களை விட்டு பிரிந்து பல ஆண்டுகளாக இந்த காதலியுடன் தனியாக வசித்து வருவதும் தெரியவந்தது. இது தவிர போலீஸ் உடையில் பொம்மை துப்பாக்கியை காட்டி பலரை மிரட்டி பணம் பறித்ததும் தெரிய வந்தது. இவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.